நெல்லை வண்ணார்பேட்டை FX பொறியியல் கல்லூரியில் மாநில அளவில் பள்ளி மாணவர்களுக்கான அறிவியல் கண்டுபிடிப்பு திட்ட கண்காட்சி நடைபெற்றது. இதில் ஸ்காட் கல்வி குழும நிறுவனர் கிளிட்டஸ் பாபு கலந்து கொண்டு பாராட்டினார். பிரான்சிஸ் சேவியர் பொறியியல் கல்லூரியில் நடைபெற்ற பள்ளி மாணவர்களுக்கான அறிவியல் கண்டுபிடிப்பு காட்சி தொடக்க நிகழ்ச்சி கல்லூரி முதல்வர் வேல்முருகன் தலைமையில் நடைபெற்றது. இயக்குனர் ஜான் கென்னடி, தொழில் முனைவோர் துறை இயக்குனர் லூர்தஸ் பூபாலராயன் ஆகியோர் பங்கேற்றனர். இதில் பேசிய இயக்குனர் ஜான் கென்னடி, 1970, 80, 90களில் விஞ்ஞான கண்டுபிடிப்பு வளர்ச்சியை விட தற்போதைய காலகட்டத்தில் செயற்கை நுண்ணறிவு மூலம் மாணவர்களின் கண்டுபிடிப்புகள் பாராட்டுதலுக்குரியது என்றார். சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்ற தமிழக அரசின் ஸ்டார்ட் அப் திட்ட தலைமை அதிகாரி சிஜின் துரை பேசுகையில், தங்களது திறமை மூலம் மாணவர்கள் தொழில் முனைவோராக மாற வேண்டும், புதிய தொழில்கள் தொடங்க வேண்டும் என்று கூறினார். இதனைத் தொடர்ந்து ஸ்காட் கல்வி குழும நிறுவனர் முனைவர் கிளிட்டஸ் பாபு அறிவியல் கண்டுபிடிப்பு கண்காட்சியை தொடங்கி வைத்தார். மாணவர்களின் கண்டுபிடிப்புகளை பார்வையிட்டு கேட்டறிந்து பாராட்டினார். இது குறித்து அவர் கூறுகையில், பள்ளி மாணவர்களின் விஞ்ஞான கண்டுபிடிப்புகள் வியக்க வைத்துள்ள வருங்கால விஞ்ஞான தலைமுறையினர் உலக அளவில் இந்தியாவை உயர்த்தப் போகின்றனர். மாணவர்கள் மத்தியில் விஞ்ஞான வளர்ச்சி அபாரமாக உள்ளது. அவர்களை பாராட்டி வாழ்த்துகிறேன் என்று கூறினார். இதில் 100க்கும் மேற்பட்ட பள்ளிகளில் இருந்து 1000த்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டு தங்களது 300 கண்டுபிடிப்புகளை காட்சிப்படுத்தி இருந்தனர். அவற்றை பார்வையிட்ட மாணவ மாணவியருக்கு அவர்கள் விளக்கம் அளித்தனர். இதனையடுத்து கல்லூரி பேராசிரியர்கள் மாணவர்களின் சிறந்த கண்டுபிடிப்புகள் தேர்வு செய்தனர். அதில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகளை மத்திய அரசின் MSME உதவி இயக்குனர் சிமியோன் வழங்கினார். இந்நிகழ்வில் ஸ்காட் கல்வி குழும பொது மேலாளர் சார்ஜ் கிளிங்டன், பொது மேலாளர் நிர்வாகம் கிருஷ்ணகுமார், தொழில் முனைவோர் துறை இயக்குனர் லூர்தஸ் பூபாலராயன், வளாக மேலாளர் பேராசிரியர் செகரியா கேப்ரியல், உதவி பேராசிரியர் டேவிட் ஐ லிங் ஆகியோர் கலந்து கொண்டனர். இதற்கான ஒருங்கிணைப்பு ஏற்பாடுகளை மின்னணு தொடர்பியல் துறை தலைவர் பேராசிரியர் பிரிஸ்கா, பேராசிரியர் லட்சுமி நாராயணன் மற்றும் பேராசிரியர்கள் செய்திருந்தனர்.